Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தின் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது வானிலை ஆய்வு மையம் தற்போது விடுத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பாவேந்தர் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பாவேந்தர், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் இன்று காலை உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று வருகிறது. வடமேற்கு மேற்கு திசையை நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நகர்ந்து செல்வதால வட தமிழ்நாடு, ஆந்திரா கடலோர பகுதிகளில் நாளை பிற்பகல் வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும். இதனால் அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ள நிலையில தமிழ்நாட்டில் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு இந்த ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பல்வேறு மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டில் வட மாவட்டம், உள் மாவட்டம் என பல்வேறு பகுதிகளில் கனமழையானது வெளுத்து வாங்கி கொண்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே சூழல்ல நாளை பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பருவமழை தொடங்கி இன்று காலையில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களை பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பா இந்த 8 மாவட்டங்களை தொடர்ச்சியாக இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர். தமிழகத்தின் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இது குறித்த முழு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள தனியார் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சார் வணக்கம். தற்போது வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது, ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது குறித்த விவரங்கள்.
அதாவது பார்த்தோம்னா நமக்கு இலங்கைக்கு அருகே நிலை கொண்டுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா இருக்கு. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாற இருக்கு. இதன் காரணமா வட தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும். கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல 20 சென்டிமீட்டருக்கு மேல் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக தான் தற்போது இந்திய வானிலை மையமும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது வடகடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாது காவிரி படுகை மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.